Sachintendulkarுடைய அந்த சாதனையை விராட் கோலி கண்டிப்பா உடைப்பார் அப்படின்னு சொல்லி வெஸ்ட் இண்டீஸோடைய முன்னாள் ஜாம்பவான கிளைவ் லாய்ட் அவருடைய கருத்தை லேட்டஸ்டா வெளிப்படுத்தியிருக்காரு. இதை பத்தின தகவலை தான் இந்த வீடியோ நம்ம தெரிஞ்சுக்க போறோம் ஃப்ரெண்ட்ஸ். சவுத் ஆப்பிரிக்காக்கு அகைன்ஸ்டா நடந்து முடிந்த டெஸ்ட் தொடரை இந்திய அணி தோல்வியிலிருந்து மீண்டு வந்து 1-1 வெற்றி பெற்று தொடரை டிரா பண்ணியிருப்பாங்க. 13 வருஷம் கழிச்சு அந்த நாட்டுல சீரீஸை டிரா பண்ணதே இந்திய அணி செய்த மிகப்பெரிய சாதனை அப்படின்னு தாங்க சொல்லி ஆகணும். ஏன்னா கடந்த கால வரலாற்றை எடுத்து பார்த்தோம்னா நிறைய தோல்விகளை சவுத் ஆப்பிரிக்கா மண்ணில் இந்தியா ஃபேஸ் பண்ணியிருப்பாங்க. இந்த சீரீஸ்ல கூட பாத்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் டெஸ்ட் மேட்சை இந்தியா வந்து இழந்திருப்பாங்க இன்னிங்ஸ் தோல்வியில. ஆனாலுமே செகண்ட் மேட்ச் யாருமே எதிர்பார்க்காத வகையில இந்தியா தரமா ஒரு கம்பேக் கொடுத்து 55 ரனுக்கு சவுத் ஆப்பிரிக்கா ஆல் அவுட் பண்ணிட்டு 7 விக்கெட் வித்தியாசத்துல இந்தியா அபரமா வெற்றி பெற்றிருப்பாங்க. ஸோ கேப்டவுன் மைதானத்துல வெற்றி பெற்ற முதல் ஆசிய அணி அப்படின்ற பெருமையும் இந்தியாவுக்கு கிடைச்சதுங்க. ஸோ அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா நிறைய சந்தோஷங்கள் இந்தியா தரப்புல இருந்து இருந்தாலுமே ஒரு சில நெகட்டிவ் கமெண்ட்ஸ் அந்த பிச்சு மேலேயும் கிரவுண்டு மேலேயும் வந்ததுங்க. ஸோ இதை பத்தி தான் ரீசன்ட் டைம்ஸ்ல வெஸ்ட் இண்டீஸோடைய முன்னாள் ஜாம்பவான கிளைவ் லாய்ட் அவருடைய கருத்துக்களை வெளிப்படுத்தியிருந்தாரு. ஸோ என்ன சொல்லியிருந்தாரு அப்படின்னு பார்த்தோம்னா, இந்த பிச்சை பத்தி கிரவுண்டை பத்தி இது சரியில்லை அது சரியில்லைன்னு சொல்றாங்க, அப்படியெல்லாம் எனக்கு ஒன்றும் தோணலை, பிச்சு கிரவுண்ட் எல்லாமே வந்துட்டு நல்லாதான் இருக்கு, அது ஒன்றும் மோசமானதெல்லாம் எனக்கு தோணலன்னு சொல்லி அவருடைய கருத்தை வெளிப்படுத்தி இருந்தாரு. அது மட்டும் இல்லாம அதே பிச்சில் ஒருத்தர் செஞ்சுரி அடிச்சிருக்காரு, அதுதான் போட்டியாகும் அப்படின்லாம் சொல்லியிருக்காருங்க. இதெல்லாம் ஒரு பக்கம் இருக்க இன்னொரு முக்கியமான தகவலையும் அவர் சொல்றாருங்க. ஒருவேளை இது இந்தியாவில் நடந்துச்சுன்னா இந்த மேட்ச் மைதான பராமரிப்பாளர் மேலதான் விமர்சனத்தை தூக்கி வச்சிருப்பாங்க. ஃபர்ஸ்ட் டேல நீங்க சரியா விளையாடல அப்படின்னா உடனே பிச்சு மேல பழி போடுவாங்க. ஸோ இது வந்து சரியான விஷயமே கிடையாது அப்படின்னு அழுத்தம் திருத்தமா அவருடைய கருத்தை பதிவு பண்ணியிருக்காருங்க. இந்தியாவில ஸ்பின்னுக்கு சாதகமான மைதானங்கள் இருக்கிறத நிறைய பேர் வந்து பாத்தீங்கன்னா பிச்சை ரொம்ப கடுமையா விமர்சனம் பண்ணியிருந்தாங்க. நீங்க தரமான கிரிக்கெட்டை விளையாண்டீங்கன்னா எல்லாத்தையுமே உங்களால கையாள முடியும் அப்படின்னாரு. ஸோ ஒரு சாம்பியனா எப்படி இருக்கணும் எப்படி பேசணுன்றதுக்கு இது ஒரு பெஸ்ட் எக்ஸாம்பிளா நான் கோட் பண்றேங்க. அப்படி பேசும் பொழுதுதான் விராட் கோலி பத்தியும் தலைவன் சொல்றாரு. விராட் கோலி எவ்வளவு காலம் விளையாடுவாருன்னு எனக்கு தெரியாது, ஆனா இப்ப போதுமான இளமையை கொண்டிருக்கூடிய அவரு விளையாட விதத்தை பார்த்தா அவர் என்ன சாதிக்க விரும்புறாரோ நிச்சயமா அதை சாதிச்சு காட்ட முடியும். குறிப்பா அந்த சாதனை, அதாவது சச்சின் டெண்டுல்கருடைய அன்பீட்டபிள் 100 சதங்களை கண்டிப்பா அவரால் பிரேக் பண்ண முடியும், அது மகிழ்ச்சியான ஒன்னா இருக்கும் அப்படின்னு அவர் பதில் அளிச்சிருக்காரு. ஸோ இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க, உங்களுக்கு என்ன தோணுது? உங்களுடைய கருத்துக்கள் எதுவா இருந்தாலும் கமெண்ட்ல மறக்காம அப்டேட் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ்.